கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகரியா 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேங்கள் என்று சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு இந்த நாளிலும் தேவன் நம்மை திடப்படுத்த விரும்புகிறார். நமக்கு நன்மை செய்யும்படி நம்மை திரும்ப நினைக்கிற தேவன், இந்த பூமியிலே தேவன் சுற்றி திரிந்த நாட்களிலே நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே சோர்ந்து போயிருக்கிற, பயந்து போயிருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், திரும்ப நான் உங்களை நினைத்திருக்கிறேன், பயப்படாதிருங்கள் என்று. தானியேல் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, மனுஷ ரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி, பயப்படாதேங்கள், உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றான். இப்படி என்னோடு பேசுகையில் நான் திடன் கொண்டு என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நம்மை திடப்படுத்துவதற்காக, சோர்ந்து போன நம்மை தேவன் உயிர்ப்பிப்பதற்காக திரும்ப நம்மை தொடுகிறவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்மிடத்திலே கடந்து வரும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் நாம் தைரியம் கொண்டவர்களாய் மாறி போய் விடுகிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு செய்கிறவனாகவே இருந்தான். யுத்தத்திற்கு போகலாமா வேண்டாமா, சத்துருக்களை என் கையிலே ஒப்பு கொடுப்பீரா இல்லையா என்று சொல்லி தேவ சமூகத்திலே கேட்டு அவருடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்கிறவராகவே இருந்தார். ஆகவே அவருடைய முடிவெல்லாம் மகிமையாகவே இருந்தது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்கிறோமா? அந்த சத்தம் நம்மிடத்திலே கேட்கப்படுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய தைரியம் நமக்குண்டு. நம்முடைய ஆவியிலே ஆத்துமாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற வார்த்தை இந்த நாளிலே தேவன் திரும்பவும் உங்களை தொட்டு உங்களோடு கூட பேசுகிறவராகவே இருக்கிறார். நம்மிலே பலனில்லாத நேரங்களிலே தேவன் நம்மை தொடுவாரானால், தெய்வ வார்த்தை நம்மை தொடுமானால் நாம் பலமுள்ளவர்களாய் மாறி போய் விடுகிறோம். மனுஷனுடைய அநேக வார்த்தைகள் நம்முடைய நிலைமையை அறிந்து கொள்வதற்காகவே இருக்கும். ஆனால் தேவன் நம்மை தொடுவது, நம்மோடு கூட பேசுவது நம்முடைய குறைகளை நிறைவாக்குவதற்காகவும் தீமைகளை நன்மையாக மாற்றுவதற்காகவுமே நம்மை தேவன் நினைத்தவராயிருக்கிறார். நம்முடைய நிலைமையை அறிந்த அநேகர் நம்மை கைவிட்டதுண்டு. ஆனால் நம்மை இறுக பிடித்த தேவன், திரும்ப நம்மை நினைத்த தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். என்னை திரும்ப தொட விரும்புகிற தேவனுடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணிப்போம். ஓசியா 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவேன் என்று கேட்கிறார். என் புயம் அவனை பலப்படுத்தும், என் கை அவன் மேல் உறுதியாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அதே போல தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருக்குமானால் நமக்கு நன்மை செய்கிற தேவன், தீமைகளை நன்மையாக மாற்றுகிறவர் கூட இருக்கிறார். யோசேப்போடு கூட தாவீதோடு கூட இருந்த தேவன் இந்த நாளிலும் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே என்னை திடப்படுத்துகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று நம்பி பாருங்கள். பயந்த கிதியோனோடு கூட தேவன் பேசினார். மீதியானியரை முறியடிப்பதற்காக வியாகுலப்பட்ட யாக்கோபோடு கூட தேவன் பேசினார். ஏசாவிற்கு முன் நிற்பதற்காக நெருக்கப்பட்ட தாவீதோடு கூட தேவன் பேசினார். நஷ்டப்பட்டதை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக அழுத மகதலேனா மரியாளோடு கூட தேவன் பேசினார். சீஷர்களிடத்திலே நற்செய்தியை அறிவிப்பதற்காக தனித்து விடப்பட்ட யோவானோடு கூட கர்த்தர் பேசினார். சபைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சொல்ல பலப்படுத்துவதற்காக. இதே போல தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட பேச வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். உங்களுடைய இல்லாமையை, இயலாமையை, உங்கள் நிலைமைகளை கைவிடப்பட்ட அன்றைக்கு நம்மை கைவிடுகிற மனிதரிடத்திலே சொல்லாதிருங்கள். நம்மை பிடித்த திரும்ப நம்மை நினைத்த தேவனிடத்திலே சொல்லி பழகுங்கள். இந்த நாளிலே அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கார். கைப்பிடித்தவர் அவர் கைவிட மாட்டார். நம்மை விட்டு கொடாத தேவன், நம்மை ஒருவருடைய கையிலும் ஒப்புக்கொடாதபடி நம்மை பாதுகாக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆகவே திரும்ப நினைக்கிற தேவனுடைய கரங்களிலே அர்ப்பணிங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்ற இந்த நாள் வேத வார்த்தையின்படி இந்த நாளும் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் நாங்கள் ஆண்டவரே தேடி தெரியாதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் தொடரும்படியாய் ஜெபிக்கிறேன். திரும்பவுமாய் பிள்ளைகளை நினைத்து நீர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடி காத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.